T20 உலகக்கோப்பை Cricket தொடரில் இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்றதை அடுத்து இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக கம்பீர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். கம்பீர் பொறுப்புக்கு வந்த பிறகு இந்தியா பங்கேற்கும் முதல் தொடராக இலங்கை அணிக்கு எதிரான 3 T20 மற்றும் 3 ஒருநாள் போட்டி கொண்ட தொடர் இருக்கிறது. இந்த போட்டிகள் ஜூலை 27ஆம் தேதி தொடங்குகிறது. இந்த சூழலில் ஒருநாள் போட்டியில் ஏற்கனவே விராட் கோலி, ரோஹித் சர்மா ஆகியோர் பங்கேற்க மாட்டோம் என்று அறிவித்தனர். இதனையடுத்து ஹர்திக் பாண்டியாவும் இலங்கை சுற்றுப்பயணத்திலிருந்து விலகி இருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. இலங்கைக்கு எதிரான 3 போட்டிகளில் ஸ்டார் வீரர்கள் இல்லாதது ஏற்கனவே கம்பீருக்கு எரிச்சலை தந்திருக்கிறது. இந்த சூழலில் இந்திய அணியின் நம்பிக்கை நட்சத்திரமான பும்ராவும் இலங்கை தொடரிலிருந்து விலகி விடுவார் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனால் எந்த வீரர்களை களமிறக்கி விளையாடுவது என்ற கோபத்தில் BCCI உள்ளதுடன் ஒருவருக்கு பின் ஒருவராக இலங்கை அணிக்கு எதிரான போட்டிகளில் இருந்து வெளியேறி இருப்பது கம்பீருக்கு எரிச்சலை கொடுத்திருக்கிறது. இதனால் கம்பீரின் வருகை இந்திய அணியின் ஸ்டார் வீரர்களுக்கு பிடிக்கவில்லையா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்திய அணியானது செப்டம்பர் மாதத்திலிருந்து ஜனவரி மாதம் வரை சுமார் 10 டெஸ்ட் போட்டிகளில் விளையாட உள்ளதால் இந்த போட்டிகளில் பங்கேற்க வேண்டும் என்பதற்காக நட்சத்திர வீரர்கள் தற்போது ஓய்வில் உள்ளதாக கூறப்படுகிறது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.